வேல்முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலை சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுதும்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வருஷப்படி பாடல் எழுநூத்தி எண்பத்தி ஏழு அருக்கி மெத்தன என துவங்கும் அருக்கி மெத்தன சிரித்துமை என துவங்கும் திருப்படிக்கரை தலத்து திருப்போளுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவர் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா உன்னை பாடி வழிபட அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருப்புகழ் பகர பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் இப்ப வந்து திருமண்ணி படிக்கரை எனவும் இலுப்பைப்பட்டு எனவும் வழங்கப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு மேற்க ஆறு மைல் தொலைவில் உள்ள தலம். சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய தேவாரம் பாடப்பெற்ற தலம். ஸ்தலபுராணம் உண்டு இந்த தலத்திற்கு. இந்த பாடலுடைய சந்த குறிப்பு தனத்த தத்தன தனத்த தத்தன தனத்த தத்தன தனதான பாடலை பார்க்கலாம். அருக்கி மெத்தன சிரித்து மைக்கண் இட்டு அழைத்து இதப்பட சிலகூறி அரைப்பணத்தை விற்று உடுத்த பட்டவிழ்த்து அணைத்து இதழ் கொடுத்து அனுராகத்து உருக்கி மட்டு அற பொருள் பறிப்பவர்க்கு உள கருத்தில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உன்னை திருப்புகழ் பகர்வேணும். தருக்கும் மற்கட படைபலத்தில் தட பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கு அடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டடவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டு உற ஜெயித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. அருக்கி மெத்து என சிரித்து மைக்கணிட்டு அழைத்து இதப்பட சிலகூறி அரைப்பணத்தை விற்று உடுத்த பட்டவிழ்த்து அனைத்த இதழ் கொடுத்து அனுராக துருக்கி மட்டு அற பொருள் பறிப்பவர்க்கு உள கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ அப்படின்னு முதல் பகுதியில படபடபடன்னு அருவி மாதிரி கொட்டிட்டார். முதல்ல அருக்கி அப்படின்னா அருமை பாராட்டி அமைதியாக சிரித்து மைபூசிய கண் கொண்டு அழைத்து இன்பம் பெருகும்படி சில வார்த்தைகள் எல்லாம் பேசி அரைப்பணம் அறையில் பாம்பு போன்ற உறுப்பு அல்குலை பணம் பெறும் பொருட்டு விற்பனை செய்து கட்டியுள்ள பட்டாடை அவிழ்த்து அணைத்து வாயுதழ் ஊரலை தந்து காமலில் உள்ளத்தை உருக வைத்து குறைவில்லாத வகையில் நிரம்ப பொருள் பறிக்கின்ற பொதுமகளிர்பால் எனது உள்ள கருத்தில் மயக்கம் மிக்கு எழாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை செய்ப்பதி தலத்தினை உரைத்து வயலூர் என்னும் தலத்தை போற்றி உரைத்து துதித்து உன்னை உன்னை துதித்து உன்னை புகழ்ந்து உன் திருப்புகழ் பாடல்களை சொல்வேனோ சொல்ல வேண்டும் என்றபடி வேண்டுகிறார். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதியில அடுத்த அற்புதமா நாலு வரிகள் வந்து விழுந்து கொட்டியிருக்கு சுவாமிக்கு. தருக்கு மற்கட படைபலத்தில் தடப்பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கு அடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டடவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டு உர ஜெயித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. செருக்குள்ள குரங்கு படை பலத்தினால் பெரிய மலைகளை எடுத்து போட்டு அணைகட்டி கடலை குறுக்கே அடைத்து அதில் அந்த அணை வழியாக சென்று அங்கிருந்த அரக்கர்கள் பொடியாக போர் மிக்கு எழ வீரமுள்ள அம்பை செலுத்தி படவைத்து வெற்றி கொண்ட மேலான அழகிய மாமன் திருமாலும் அழகிய அப்பா சிவனும் மெச்சுகின்ற ஒப்பற்றவனே முத்தமிழ் பெருமாளே. திருவ திருப்படிக்கரை என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே உன்னை திருப்புகழ் பகர்வேனோங்கிற இந்த பாடல்ல முதல் பகுதியில வயலூரை துதித்து திருப்புகழ் பகர்வேனோன்னு இந்த ஆசை சுவாமிக்கு பின்னர் வயலூருக்கு வந்த பிறகு நிறைவேறிடுச்சு. இதுதான் விநாயகர் துதியிலையும் நம்ம படிச்சிருக்கோம், ஏற்கனவே இன்னொரு திருப்படியும் படிச்சிருக்கோம். இது அருணகிரி பெருமானுடைய வரலாறு பக்கம் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறுல இதை பற்றிய நீண்ட விளக்கங்கள்லாம் இருக்கு. செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்போடு செப்பன எனக்கருளை மறவேனேம்பாரு. திருப்புகழ் நித்தம் பாடும் அன்பு அது செய்ப்பதியில் தந்தவன் நீயேம்பார். சரியா? அடுத்தது இந்த பாடலுக்கு திருத்தணி பெரும் திருத்தணி பதி பெருமாள்னு ஒரு பாடபேதமும் உண்டு. அப்படி பார்த்தா இந்த பாடல் வந்து திருத்தணிக்கு போயிடும். ம் திருப்படிக்கரை பெருமாளுங்கிறதுக்கு திருத்தணிப்பதி பெருமாள்னு ஒரு பாடபேதம் உண்டு. அந்த பாடபேதம் உண்மையானால் இந்த பாடல் திருத்தணிக்குரிய பாடலாகிவிடும் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்தது இந்த தளத்துல இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த திருமணி படிக்கிறதுல அருணகிரி பெருமானுடைய கனவுல முருகவேல் தோன்றி திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள வயலூரில் உள்ளோம், நமது திருப்புகழை நித்தம் பாடும் அன்பை அந்த தளத்தில் பிரசாதிப்போம், நீ அங்கு வருகன்னு கட்டளையிட்டு மறைந்தாராம். அருணகிரி பெருமான் விழித்தெழுந்து, பெருமாளே நீ அடியேற்கு பாடும் பாக்கிய நீ அடியேற்கு புலப்பட வைத்த வயலூரை என்று காண்பேன், உன் திருப்புகழ் நித்தம் பாடும் பாக்கியத்தை என்று பெறுவேன் அப்படின்னு உள்ள முருகி புயல் பொழில் வயல்பதி நலப்படு பிரியத்தோடு புலப்படு எனக்கொரு பெருமாளேனும் செய்ப்பதி தலத்தினை துதித்துணை திருப்புகழ் பகர்வேனோ திருப்படிக்கரை பெருமாளேனும் போற்றினாராம். இந்த வேண்டுகோள் வயலூரில் நிறைவேறியது. அதைத்தான் வயலூர் தலத்தில் இருக்க இந்த வரிகள், செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்போடு செப்பென எனக்கருளை மறவேனே, திருப்புகழ் பா நித்தம் பாடும் அன்பது செய்ப்பதில் தந்தவன் நீயே என வருவதால் நல்லா தெரியுது இந்த அடிகளால். இது அருணகிரி பெருமாள் வரலாறு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறுல ரொம்ப தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த திருப்பூருடைய முற்பகுதியில அடிகளார் விலைமாதருடைய தன்மையை பேசி அவரிடத்துல மயங்கி அரிதில் முயன்று தேடிய பொருளையெல்லாம் இழந்து அவதிப்படாம எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய முருகவேளை கந்தவேள் பெருமானை அவர் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் வயலூர் என்னும் திருத்தலத்தை வழிபட்டு பாமாலைகளால் துதித்து வழிபட்டு உயிர்க்கு இயல்பாகவே உள்ள பற்றுகளை பற்ற இழந்து இன்பமுறும் நிலையை அடைய வேணும்னு நமக்கு நல்வழி காட்டுறார். செய்ப்பதி தலத்தை துதித்து உரைத்து, செய்னா வயல், செய்ப்பதினா வயலூர். வயலூர் என்பது மிக புனிதமான திருத்தலம். அருணகிரி பெருமானுக்கு முருகப்பெருமான் இரண்டாவது அனுகிரகம் செய்த திருத்தலம். கைத்தலம் நிறைகனி என திருப்புகழை பாடத் தொடங்கி இந்த தலத்தில் தான் இயற்கை வளம் செறிந்த திருத்தலம். அருணகிரி பெருமானுக்கு இந்த தலத்தின் மீது எல்ல எண்ணற்ற அளவிறந்த காதல் உண்டு. எங்கு சென்றாலும் வயலூரா வயலூரானு மறவாம கூறுவார். இந்த தலம் திருச்சிராப்பள்ளிக்கு மேற்க ஐந்து மைல் தொலைவில் உள்ளது. வயலூர் என்னும் திருத்தலத்தை துதித்து என்று அடிகளார் காட்டி உள்ள அருமை சிந்திக்கத்தக்கது. சார் இதே மாதிரி தான் சொல்றார். இந்த அருமையான தலங்களுக்கெல்லாம் இதே மாதிரி உனது பழனிமலை என்னும் ஊரை சேவித்து அறியேன்னு பழனி திருப்புகழ். அது மாதிரி பழனி தர தலத்தை தரிசிச்சா மட்டும் நினைச்சாலே முக்தி வாய்க்கும். அது மாதிரி வயலூர் தலத்தை தரிசிச்சாலே முக்கிய முக்தி வாய்க்கும். காரைக்கால் அம்மையார் திருத்தலையால் நடந்தபடி என்பதால் அந்த திருத்தலத்தை மிதிக்க அஞ்சி திருஞான சம்பந்த பெருமான் தலத்தை ஊர்ப்புறத்தே இருந்து வழிபட்டார். அப்பர் பெருமான் திருப்பணி புரிந்த அருட்பதிங்கிறனால திருவதிகை தலத்தை மிதிக்க அஞ்சி ஊர்ப்புறத்திலிருந்தே வழிபட்டு சித்த வடமடத்துல சுந்தரர் எழுந்தருளியிருந்தார். திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்த திருப்பதிங்களால் சீர்காழி தலத்தை மதிக்கா மிதிக்காம வளமாக வந்து சுந்தரர் வழிபட்டார். இதனால இந்த திருத்தலமுடைய சிறப்பு விளங்கும். தருக்கும் மற்கடை படைபலத்தில் தடப்பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்கு அடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டளவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டு உற ஜெயித்த உத்தம திருமாமன்கிறார். குரங்கு படைகளை கொண்டு சேது பந்தனம் செய்து கடலை தாண்டி இலங்கையில் உள்ள ராவணாதியர் அழியுமாறு ஒப்பற்ற கணையினை விடுத்த அழியோர் ராமபிரான். ராமச்சந்திரமூர்த்தி நானாவிதமான மனோ வியாபாரமாகிய எண்ண அலைகள் ஒழியாது வீசுகின்ற சம்சாரமாகிய கடலை குறுக்கி வைராக்கியமாக அணை கட்டி காமக்ரோதிகளை அசுரர்கள் அடித்தார் என்பது என்னுடைய தாத்பரியம். ராமபிரான் ஆழியில் அணைகட்டிய வரலாறு ஏற்கனவே படத்தை படிச்சிருக்கோம். அடுத்தது முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாள். முத்தமிழ் விளங்கும் திருப்பழ மன்னி படிக்கரை என்னும் திருப்படிக்கரையில வீட்டிற்கும் பெருமையில் மிக்கவர் முருகப்பெருமான். இது ஒரு சோழ நாட்டு வடகரை திருத்தலம். மக்கள் வழக்கில் இலுப்பைப்பட்டுன்னு வழங்கப்படுகிறது. வைத்தீஸ்வரன் கோயில் திருப்பனந்தாள் சாலையில் இளந்தோப்பு வாழப்புத்தூர் அதெல்லாம் தாண்டி மணல்மேடு அடைந்து பஞ்சசாலையை தாண்டி பாப்பாக்குடி என்ற கைகாட்டி உள்ள இடத்துல அது காட்டும் சாலையில் வலப்புறமாக சென்று பாப்பாக்குடியும் கடந்து போனால் இந்த திருத்தலத்துக்கு போகலாம். இறைவர் நீலகண்டேஸ்வரர், முக்தீஸ்வரர், பரமேஸ்வரர், மகதீஸ்வரர், படிக்கரைநாதன் பல பேர்கள் கொண்டு விளங்குகிறார். இறைவியார் அமிர்தகரவல்லி மங்கள்நாயகின் பேர் கொண்டு விளங்குகிறார். தலமரம் இலுப்பை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அமுத தீர்த்தம். சுந்தரநாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் வழிபட்டு திருப்பதி மருவி திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு அருகே பண்டை காலத்தில் மன்னியார் ஓடினால பழ மன்னி படிக்கிறதுன்னு இதுக்கு பேர். இந்த தலத்திற்கு மதுகவனம்னு ஒரு பேர். மதுகவனம்னா இலுப்பை பட்டுன ஊர். ஒரு காலத்து இலுப்பை வனமாக இருந்ததாலும் இந்த தல மரம் இலுப்பையாதனாலும் இந்த தலத்துக்கு இந்த பேர். பாண்டவர்கள் சித்திரை சித்திரை பௌர்ணமி நாளில் இங்கு வந்து பஞ்சலிங்கம் வழிபட்டதாக வரலாறு. பிரம்மனும் மாந்தாதாவும் நளனும் கூட இங்கு வந்து வழிபட்டதாக தலவரலாறு சொல்லுது. தர்மர் வழிபட்டது நீலகண்டேஸ்வரர், வீமன் வழிபட்டது மகதீஸ்வரர், அர்ஜுனன் வழிபட்டது படிக்கரநாதர், நகுலன் வழிபட்டது பரமேஸ்வரர், சகாதேவன் வழிபட்டது முக்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திரௌபதி வழிபட்டது வலம்புரி விநாயகர்னு என்று அழைக்கப்படுது. திருச்சுற்றுல வீமன் நகுலன் பூ பூஜித்த லிங்கங்களும் திரௌபதி வழிபட்ட வலம்புரி விநாயகரும் காணப்படுகிறார்கள். இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டிக்கிறார், முருகா உன்னை பாடி வழிபட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாதத்துக்கு சமர்ப்பணம் செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாத் அருணா பெருமான் திருடனே சரம் சம எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாச்சனம். வெற்றிவேல் பெருமாளுக்கு அரோர அரோர அரோர.